சீரியல் இன்னைக்கு சுவாரஸ்யமாக தான் வந்திருக்கு. நிஜமா இந்த சீரியலை இன்னைக்கு பார்க்குறவங்க கண் கலங்குவாங்க. ஏன்னா யாருக்கிட்டுமே தலை வணங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஜனனி இன்னைக்கு குணசேகரன் காலில் விழுந்து கதறி அழுகிறத பார்க்க முடிஞ்சது. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். நேற்று வந்து சக்தி வந்து ராமேஸ்வரத்துலேருந்து நான் கிளம்பிட்டேன், நான் சீக்கிரமாக வந்துடுவேன், நீ தூங்கு ஜனனி அப்படின்னு வாய்ஸ் நோட்டை அனுப்புறாரு. இருந்தாலும் ஜனனி வந்து சக்திக்காகவே காத்துட்டே இருக்காங்க. சாப்பிடவும் இல்லை. எவ்வளோ சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. சக்திக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் காலையிலையும் விடிஞ்சிடுது. காலையிலையும் விடிஞ்சிட்ட உடனே சக்தி வரவே இல்லையாக்கா, என்னாச்சுன்னு தெரியலக்கா, ஒரே பதட்டமா இருக்குக்கா, எல்லா விஷயத்துலையும் நான் தைரியமா முடிவு எடுப்பேன், ஆனால் என்னமோ எனக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கிற நேரத்துல கார் ஒன்று வருது. உடனே சக்தி தான் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஜனனி வந்து உளுந்தடிச்சிட்டு ஓடி வந்து பார்த்தா அது குணசேகரன். உடனே சக்தி இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு குணசேகரன்ட்ட கேட்குறாங்க. அதை நீ ஏன் என்கிட்ட கேட்குற, அவன் எங்க போனான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு குணசேகரன் சொல்றாரு. ஒழுங்கா சொல்லுங்க, சக்தி எங்க வச்சிருக்கீங்க, இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சக்தி ராமேஸ்வரம் போனது எனக்கு தெரியவே தெரியாது. அம்மா நீ சொல்லுமா, சக்தி எங்க போனா? இது கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லிட்டு போனாடா. கோயம்புத்தூர் போனவன் அப்புறம் எப்படிம்மா ராமேஸ்வரத்துக்கு போவான், அது எப்படிம்மா எனக்கு தெரியும், உன் புருஷன் எங்க போனாலும் அவன்கிட்ட போய் கேளு அப்படின்னோடனே மேலே வந்துட்டு ஜனனி வந்து அழுகுறாங்க. ஐயோ அம்மா என்னாச்சுன்னே தெரியல, எனக்கு ஒரே பதட்டமா இருக்குன்னொன்னே எல்லாரும் எவ்வளோ சமாதானப்படுத்துறாங்க. இருந்தாலும் ஜனனி வந்து அந்த பதட்டத்தோடயே இருக்காங்க. அப்பதான் அவங்களோட மொபைலுக்கு வந்து ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோவை சக்தி தான் அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திறந்து பார்க்குறாங்க. அவங்க திறந்து பார்க்கும்போது அதில் சக்தியை வந்து யாரோ தலைகீழாக அடித்து தொங்க விட்டுருக்காங்க. சக்தி வந்து குத்து உயிரும் கொலை உயிரமும் அப்படியே தொங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஜனனிக்கு கதறி அழுகுறாங்க. கை காலெல்லாம் அப்படியே அவங்களுக்கு பயங்கரமா ஆடிடுச்சு. ஐயோ சக்தி உனக்கு என்னாச்சு சக்தி அப்படின்றாங்க. அது வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்துமே கதறி அழுகுறாங்க. இதை எடுத்து கீழே வந்து குணசேகரன் சட்டையை பிடிச்சி, என் புருஷனை என்னடா பண்ண, சக்தி என்னடா பண்ண, ஐயோ சக்தி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அடி அடி நடிக்கிறாங்க. உடனே குணசேகரன் வந்து, ஏய் உன் புருஷனை காணோம் சக்தியை காணா ஏன்ட்டு ஏன் தள்ளுற போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாரு. அப்போ வந்து நந்தினி வந்து விசாலாட்சி கிட்ட அந்த வீடியோவை காட்டுறாங்க. விசாலாட்சி அந்த வீடியோ பார்த்து ஐயோ சக்தி அப்படின்னு அவங்களும் கதறி அழுகுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் கதறி அழுகுது. அப்ப அந்த குணசேகரன் அந்த வீடியோவை பார்த்துட்டு, ஐயோ தம்பி உன்னை யாரா இப்படி போட்டு இருக்கிறது, நான் எவ்வளோ இவளுங்க கிட்ட சொன்னேன், தேவையில்லாத விஷயத்தை கிளறாதீங்க, பிரச்சனையில மாட்டாதீங்க மாட்டாதீங்கன்னு சொன்னேன், கடைசியில அதை தேட போறேன் இதை தேட போறேன்னு சொல்லிட்டு என் தம்பியை இப்படி தொங்க விட்டுட்டாங்களே, ஐயோ என் மகன் தலைகீழா கிடக்குறானே அப்படின்னு ஓவர் ஆக்டிங் போட்டு நடிக்கிறாரு. ஐயோ கதிரு ஞானம் எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுடா பதறுதுடா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் சக்தி நடிக்காதீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ற, என் புருஷன் மட்டும் இப்ப வரல, உங்க எல்லாரையும் நான் வெட்டி சாச்சிருவேன், உங்களெல்லாம் நான் விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசுறாங்க. இது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.